பழநழுவி பாலில் விழுந்த கதையாக இன்றைக்கி ஒரு மிக மிக முக்கியமான சம்பவம் நடந்திருக்கிறது. அதுவும் அதிகாலையிலேயே அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வர்சஸ் பாமக இவர்களுக்கு இடையேயான அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஏறக்குறைய பாஜக தரப்பிலிருந்து பாமகவிற்கு 10 தொகுதிகள் கிட்ட சீட்டு தருவதாக சொல்லி கையொப்பம் ஒப்பந்தமாயிருக்கிறது. ஆக பாஜக பாமக இங்கே GK Vasan, TTV, OPS இவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்களால் நேசிக்கப்பட்டவர்கள் நினைக்கிறீங்களா? இல்லை. அப்புறம் ஏன் இருந்தும் வந்து பாமக வந்து பாஜகவை தேடி போகணும்? அவ பார்த்தா அதிமுக தேடியில் போயிருக்கணும். ஏன் அதிமுக தேடி போகல? அப்போ எடப்பாடி மேலே நம்பிக்கை வரலையா? ஒரு பக்கம் திமுக தீவிர பரப்புரையில் இறங்க போகிறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுகவும் களமிறங்க போகிறது. மெகா கூட்டணி என்னாச்சு? மெகா கூட்டணின்றது தனித்து விடப்பட்டாச்சா எடப்பாடி அப்படின்ற பல கேள்விகளோடு இந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். பல கேள்விகளுக்கு விடையோடும் இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் அரசியல் மாற்றங்களை என்னால் உங்கள்கிட்ட ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று இரவு வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது அதிமுக பாமக இடையே அந்த கையெழுத்து ஒப்பந்தம். நிர்வாகிகள் சந்திப்பதற்கு ரொம்ப ஆயத்தமாக இருந்தாங்க. மேல்மட்ட கமிட்டி, அதாவது அதிமுகவினுடைய மேல்மட்ட கமிட்டி சந்திப்பதற்கு ரொம்ப ஆயத்தமாக இருந்தாங்க. அந்த தருணத்தில் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, டக்குன்னு ஒரு யூட்டர்னை போட்டு, அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, லெஃப்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் திரும்புறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையை ஐயா லெஃப்டில் அதிமுகவுக்கு இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் கட்டாயவே பாஜகட்ட சரணடைஞ்சிட்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பாஜக இங்கே தமிழ்நாட்டில் பெருமளவில் வெற்றி பெறும், மக்கள் பெரிய அளவில் பாஜகவை நேசிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெரிய அளவு பாஜகவை மக்கள் நேசிக்க தொடங்கிட்டாங்க. 60 ஆண்டு காலம் ஆண்ட திராவிட கட்சிகளை தூக்கி தூர போட போகிறாங்க. ஒன்று மட்டும்தான் இங்கே நம்ம விளக்க வேண்டியது இருக்குது. அப்படி திராவிட கட்சிகளை வெறுத்தால் ஓட்டு போடுவது, ஓட்டு போவது யாருக்கு அப்படின்னா சீமானுக்கு தான் போகுமே தவிர பாஜக கூட்டணிக்கு நிச்சயமாக வராது. ஏன்னா மக்களால் பெரிய அளவில் வெறுக்கப்படக்கூடிய ஒரு கூட்டணி, மக்களால் பெரிய அளவில் உதறி தள்ளணும் என்று நினைக்கக்கூடிய கூட்டணி பாஜக கூட்டணி. இந்த பாஜக கூட்டணிக்கு எப்படி அதிமுக திமுக வெறுப்பில் மக்கள் மாறி ஓட்டு போடுவாங்க அப்படின்னா இல்லவே இல்லை. ஏன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அனைவரும் யாரும் பாஜகவை நேசிக்கல. இதான் உண்மையான விஷயம் கூட. அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பக்கம் கூட சாய்வதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மேடைகளில் சீமானுடைய பேச்சுகளுக்கு பெரிய பலத்த ஆரவாரம், பெரிய மக்கள் கூட்டம் என்று நிறைய இருந்தது. பார்ப்போம் தேர்தல் களத்தில் தேர்தல் ரிசல்ட்டில் என்ன அமையுதுன்றதை பார்ப்போம். ஏப்ரல் 19 தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பதாகவே தமிழ்நாட்டில் வந்து பிரதமர் modi அவர்கள் சுழன்று சுழன்று பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஏன்னா பிரதமர் வந்த சூடு தணியக்கூடாதான், அதனால உடனடியாக ஏப்ரல் 19 முதல் கட்டமாகவே 7 கட்டமாக நடத்த போகிறாங்களா? 7 கட்டமாக நடத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை.
உத்தரப்பிரதேசில் 7 கட்டமாக தேர்தலே 7 கட்டமாக நடக்குது. தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் முடியுது. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகாரில் அவங்க வந்து ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி போட்டிருக்காங்க. என்ன பிளானில் இருக்கிறாங்கன்னு தெரியல. modi அவர்கள் பலத்த வெற்றி பெறுவோம் தமிழ்நாட்டில் சொல்கிறாரு. எதை வச்சு சொல்கிறாரு? அந்த இவிஎம் மிஷினை வச்சா, இல்லை அந்த ஒப்புகை சீட்டை வச்சா, இல்லை அந்த எலக்ட்ரிக் ஓட்டு மிஷினை வச்சான்னு தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க பாஜக நம்பிக்கிட்டு இருக்கிறது அந்த மிஷினை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜகவோடு போகக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் எந்த ஒரு செல்வாக்கும் இல்லை இப்போ வரைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா பாமக போயிருக்கிறாங்க அப்படின்னா பாமக ஒரு பெரிய அளவில் அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு கட்சி. மித்த அவங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க, அதிகாரத்தில் இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு 15 வருடத்துக்கு பிறகு முன்பு இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் இப்போதைக்கு மக்கள் மத்தியில் பாமகவுக்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை அப்படின்றத சொல்ல முடியும். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட முடியாதா, அவங்க ஜெயிக்கிறத விட அதிமுகவுக்கு இரண்டாம் இடத்தை நம்ம பிடிச்சிட முடியாதான்ற மாதிரி எல்லா கட்சியுமே கூப்பிட்டு கூப்பிட்டு கூட்டணிக்கு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு 10 சீட்டு கொடுக்குறாங்க. அதிமுக திமுகவில் அத்தனை சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியினுடைய பலம் என்னன்னு தெரியும். ஸோ இவங்க 10 சீட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிகே வாசன் வேறு 3 சீட்டு கேட்குறாரு. இன்னும் சின்ன சின்ன கட்சிகளுக்கு 4 சீட்டு. ஆக மொத்தம் 10, 13, 14, 17 சீட்டு ஆயிடுச்சு. இன்னும் ஓபிஎஸ் டிடிவி பாக்கி இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் கொடுத்துட்டா பாஜக எத்தனை தொகுதியில் போட்டியிட போகுது? வெறும் 15 தொகுதியிலையா? சரி, ஓகே. வெற்றி எப்படி நிர்ணயிக்கப்பட போகிறார்கள் அப்படின்றது தெரியும். கடந்த கால வரலாறுலாம் நமக்கு தெரியும். இந்த ஜிகே வாசன், பாமக, ஓபிஎஸ், டிடிவி தினகரனுடைய கடந்த கால வரலாறு தெரியும். சட்டமன்ற தேர்தல் நினச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல. 39 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி பிரபல பத்திரிகையாளர்களும் கருத்து கணிப்பாளர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு வெறுப்பு அரசியலை மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக மெகா கூட்டணின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது சின்னமலைன்னு நினைக்கிறேன், சின்னமலையா அவருடைய பேர் தெரில, காலையிலேயே ஒரு செய்தி ஒன்று கொடுக்குறாரு. இந்த மாதிரி மெகா கூட்டணின்றது நாங்கள் வந்து மக்களோடு அமைச்சிருக்கிறோம், மக்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறார். நிச்சயமாக அதிமுகன்ற ஒரு பெரிய சக்தி, பெரிய கட்சி இங்கே வந்து இரண்டாம் இடத்தை பிடிக்கணும். ஏன்னா எங்கிருந்தோ வந்த வடக்கனை நம்பி இங்கே இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள்லாம் அதில் போய் சேர்றாங்க. அது அவர் கட்சியினுடைய கொள்கையும் தெரியும், சித்தாந்தமும் தெரியும். பதவி ஆசைக்காகவா, பணத்து ஆசைக்காகவா, இல்லை என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இன்னைக்கு anbumani ramadoss அவர்களும் பேட்டி ஒன்று கொடுக்குறார். 3வது முறை பாரத பிரதமரை நாங்கள் வந்து இங்கே அமர்த்துவோம் அப்படின்னு சொல்லி, இன்னும் எத்தனை இன்னல்களை இந்த தமிழ்நாட்டு மக்கள் சந்திக்க இருக்கிறார்களோ இவர்களை போன்ற ஆட்களோடு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்புது. ஒரு பக்கம் பரப்புரையை ஆரம்பித்திருக்கிறார். மார்ச் 23ஆம் தேதி திருச்சியிலிருந்து ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி அவர்களும் தொடங்க இருப்பதாக தெரிய வருகிறது. ஏறக்குறைய திமுகவினுடைய தொகுதி பங்கீடு முற்று முழுவதுமாக நிறைவு பெற்றிருக்கிறது. திமுக 21 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இன்னும் ஏறைய கட்சிகள் அங்கங்கே போட்டியிட போகிறாங்க. டஃப் ஃபைட் ஒன்று கொடுக்கணும் அப்படின்றது பாஜக முயற்சி பண்ணுதோ என்னமோ தெரியல. இருந்தாலும் பாஜக கூட்டணியில் எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிறாங்க? ஓட்டு வித்தியாசம் அப்படின்றது நம்ம கேள்விக்குரியதாக வைக்கணும். ஏன்னா அறிமுகம் இல்லாதவர்கள் ஐயா டாக்டர் ராமதாஸை தவிர மற்ற நபர்கள் யாரும் அந்தளவுக்கு அறிமுகம் இல்லாதவர்கள். ஓபிஎஸ் என்பவர் அரசியல் வாழ்க்கையிலிருந்தே துடைத்தெறியப்பட்டவர். நீதிமன்றத்தில் நேற்று வரைக்கும் அந்த தீர்ப்பு நிரந்தரமாக கட்சி சின்னத்தையோ கரை வேட்டையோ பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் அவர் கொடுக்கப்பட்ட ஒரு தடை. ஆக என்ன நடக்க போகுது? பாஜக கூட்டணியில் modi சொல்ற மாதிரி நாங்கள் பலத்த வெற்றி பெறுவோம், திமுகவை மக்கள் வெறுக்க தொடங்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். தேர்தலினுடைய அந்த ரிசல்ட் யார் பக்கம் வெற்றியாக அமையப்போகிறது அப்படின்ற பொறுத்து பார்ப்போம். ஏன்னா இங்கே பிரபல அரசியல்வாதிகளும் பத்திரிகையாளர் சொல்கிற மாதிரி 40க்கு 40 திமுக தொகுதியும் 40க்கு 40 திமுக கூட்டணியும் மிச்சதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. என்னோட நோக்கம் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இந்த மூன்றுக்குமான ஒரு போட்டியாக தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கணுமே தவிர பாஜக என்ற ஒரு வடநாட்டு கட்சியை, வடநாட்டு சம்பந்தப்பட்ட ஆட்களை நம்ம இங்கே அளவு பண்ணிடவே கூடாது. எத்தனையோ இன்னல்கள் பாஜக மூலியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் வாயே திறக்கலை, மௌனம் சாதித்தார்கள். ஆனால் இப்போது எங்கே வந்துருச்சு? மீண்டும் மீண்டும் modi ஆட்சிக்கு வருவார். மீண்டும் modi எதுக்காக வரணும்? என்ன செஞ்சீங்க முதல்ல? இந்த கூட்டணி, நான் கூட்டணி வச்சுக்கிற கட்சிகள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு விரும்புகிறேன். நீங்கள் கூட்டணிக்கு போறீங்க சரி, பாஜக 10 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு செஞ்சது என்ன அப்படின்ற கேள்விக்கு தயவு செஞ்சு எனக்கு வந்து பதில் கொடுங்க. நிச்சயமாக எனக்கு தெரியல. நான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் நான் இந்த கேள்வியை தான் கேட்க விரும்புகிறேன். 10 ஆண்டு காலம் பாஜக தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் செஞ்சது என்ன? ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லுங்கள், ஒரு நல்ல திட்டத்தை சொல்லுங்கள். நிதி கேட்ப கூட கைவிரித்த இந்த பாஜக அரசு நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது பண்ணிட போகுது சொல்லுங்கள். ஆக கூட்டணிக்கு சென்றது தவறல்ல, ஆனால் எந்த நோக்கத்திற்காக நீங்கள் சென்றிருக்கிறீங்கன்னு கொஞ்சம் உங்களே நீங்களே உணர்ந்து பார்த்துக்கொண்டு மக்களுடைய நலத்தை விரும்புங்கன்னா உங்களை நேசிக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும்னு சொல்லி இதை விட நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளுடைய பரபரப்பு அந்த உரை தொடங்க போகிறது, மறுபக்கம் பாஜக ஆட்களை சேர்த்துக்கிட்டே இருக்குது. என்ன நடக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக வர வர நாட்களில் இன்னும் தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. நம்ம தொடர்ந்து விவாதிப்போம், என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து வந்து பார்ப்போம். நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.